அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நெல்லில் வரக்கூடிய புகையானை கண்ட்ரோல்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது புகையான் வராமல் தடுக்கிறது எப்படி, இல்லை வந்தால் அதை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நெல்லில் பார்த்தீங்கன்னா புகையான் வர்றது இன்னைக்கு காமனான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. புகையான் வந்துச்சுன்னா உங்களுக்கு பயிர் அங்கங்கே உட்காந்துரும். அடுத்து வந்து ஃபுல்லாக சாறு உறிஞ்சிறதால உங்களுக்கு நெல் பார்க்கறதுக்கு நெருப்பில் தீ வச்ச மாதிரி, நெருப்பு வச்ச மாதிரி ஆகிடும். நெல் ஃபுல்லாகவே அதிகமாகும் போது மொத்தமாக மகசூல் இழப்புன்றது 100% வரைக்கும் வரை கூட வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஓகே, இப்போ வராமல் தடுக்கிறதுக்கான வழிகள் என்னன்னு பார்க்கும்போது, நம்ம phytocil நட்ட 15வது நாள் ஒரு பேகு 20 கிலோ, கூட humach 1 kilo, வேம் ஒரு 100 கிராம் கலந்து போட்டு இருந்தீங்கன்னா வராமல் கண்டிப்பாக தடுக்கப்படுது. முக்கியமாக வாய்க்கால் தண்ணி இல்லாமல் நம்ம மோட்ரு தண்ணி பாய்ச்சினிங்கன்னா ஆல்மோஸ்ட் வர்றது கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நான் வாய்க்கால் தண்ணி பாய்ச்சுறேன் அப்படின்னா வரும். ஏன்னா பக்கத்து வயல்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வாய்க்கால் தண்ணியில் வழி இருக்குது. ஓகே, அப்படி வந்ததுனாலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்துறது கிடையாது. அதுக்கு நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பண்ணாலே போதுமானது. மேக்ஸிமம் phytocil போட்ட வயல்களில் பெரிய பாதிப்புங்கிறது வர்றது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, கதிர் வர்றதுக்கு முன்னாடி தண்டு உருள்ற பருவத்தில் ஒரு முறை நம்ம வந்து phytocil போட சொல்கிறோம். அப்படி இருமுறை போட்ட வயலில் மேக்சிமம் இந்த புகையானோட தாக்குதல் பெரிய அளவில் இருக்கிறது கிடையாது. ஓகேங்க, வந்துடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட rizo_cure 25லேருந்து 30 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு, சரிங்களா? கூட phytocil SP வந்துட்டு ஒரு 50 கிராம், don_plus ஒரு 10 கிராம் கலந்து நீங்கள் நல்லா அடி தூரில் படுற மாதிரி மருந்து அடிக்கணும். பயிர் வளர்ந்துருச்சு அப்படின்னாலும் நீங்கள் பயிரை லைட்டாக விலக்கி விட்டு மருந்து அடிக்கணுங்க. இன்றைக்கி அடிக்கிறீங்கன்னா மறுபடியும் ஒரு வாரம் கழித்து மறுபடியும் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 100% கண்ட்ரோல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. பட் இதை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டிங்கன்னா மகசூல் இழப்புங்கிறது மிக அதிகப்படியாக இருக்கும். அதனால் இந்த சிறந்த வழிமுறைகளை பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.